ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். maars media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் 17/7/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 31 நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். 3 டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் 4ஆம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் 31 நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியாதிபதி. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு இருப்பாங்க. எதாக இருந்தாலும் திருமணமாகலேங்கிற ஒரு கவலை இருந்தால் கூட அந்த திருமண யோகத்தை எப்படி கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறத யோசிப்பீங்க. சரி, குழந்தை பாக்கியம் எதாக இருந்தாலும் வீடு மனை வாகனம் எதாக இருந்தாலுமே யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்துகிறவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு தெளிவு இருக்கும். ஆனாலும் உபய ராசி அப்படிங்கிறதுனால இல்லற வாழ்க்கை அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா மூல நட்சத்திரம், ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. இந்த இடத்துல வந்து நிர்மலம் எப்படின்னா அவங்க வந்து வெகுளியாக இருப்பாங்க. பெண் மூலம் வந்து வெகுளியாக இருப்பாங்க. அடுத்தபடியாக பூராடம். இவங்க என்ன எடுக்கிறாங்கன்னா பூராடம் பெண்களுக்கு நூலாடும் அப்படின்னு. நூலாடும் அப்படின்னாலே திருமண யோகம் வந்து இதாகும், திருமண பாக்கியமே இருக்காது. சரி, திருமணம் ஆனாலும் அவங்களுக்கு வந்து இந்த இது இருக்காது அப்படின்னு தவறு. நூல் ஆடும் அப்படின்னா நூல்னா என்ன? தாலி. இந்த திருமாங்கல்யம் ஆடிண்டே இருக்கும் அப்படின்னா ரொம்ப நாள் நல்லபடியாக இருப்பாங்க, தீர்க்க சுமங்கலி அப்படின்னு. அந்த மாதிரி அடுத்தது உத்திராடம். உத்திராடம் கிருத்திகையோட அந்த உத்திராடம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரம். தனுசு குருவோட இடம். குருவோட இடத்துல அற்புதமான ஒரு நட்சத்திரம் உத்திராடம், சூரிய பகவானின் நட்சத்திரம். ஆக இருந்தாலும் இந்த நேரத்தில் உபயராசி அப்படிங்கிறனால அவங்களோட மனது பார்த்திங்கன்னா இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், என்னடா பண்ண போகிறோங்கிற ஒரு தெளிவற்ற சூழ்நிலையும் சில நேரங்களில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆற அமர உட்காந்து யோசிப்பாங்க. இல்லைன்னா யாரோட உதவி அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அந்த வகையில் அந்த பாக்கியாதிபதி இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துல இருந்தார்.
ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்துருந்தார். குடும்பத்தில், கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதெல்லாம் சமாளிச்சிங்க அப்படியே. ஏன்னா வேறு வழியே கிடையாது. எல்லாத்தையுமே வந்து சவாலே சமாளி தான், வாழ்க்கையே சவாலே சமாளி தான், அப்படியே சமாளிச்சுன்னு போயிட்டீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்கியாதிபதி அஷ்டம ராசிக்கு வர்றார். 8ஆம் இடம் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, ரெண்டே ரெண்டு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் போகிறோம். 8னாலே பயம் வரும் எல்லாருக்கும். ஆனால் இருக்கிற இடம் ஒன்று இருக்குல்ல, அதாவது எந்தெந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் அவர் பிரயாணம் பண்ண போகிறாருங்கிற ஒரு இதெல்லாம் இருக்குது. அதனால் பொத்தாம்பதுவாக சொல்லிட முடியாது. எட்டாம் இடம் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இப்போ 8ஆம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னா எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். எதிர்பாராதது அப்படிங்கிறது தான் அந்த 8ஆம் இடம். அதே மாதிரி ஆயுள் விருத்தி, 8ஆம் இடத்துல சனி இருந்தால் ஆயுள் விருத்தி, சில நேரங்களில் ஆயுள் பங்கம் அப்படி இப்படிங்கிறாங்க, ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு ஆயுள் விருத்தியும் அடையும். எதிர்பாராத ஒரு இதெல்லாம் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு அப்படின்னாலே எல்லாமே நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் மறைந்த விஷயங்கள். இப்போ ஒரு புதையல், ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு லாட்ரியில் அதிர்ஷ்டம் விழுது, ஒரு திடீர்னு ஒரு புதையல் கிடைக்கிறது. எப்படி கிடைக்கிறது? கண்ணுக்கு தெரியாத இடத்துல நீங்கள் மட்டும் ஏதோ நிலத்தை நோண்டிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு புதையல் கிடைக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் எதிர்பாராமல் நடக்கிறது கூட அஷ்டம ராசியில். அப்போ அஷ்டம ராசியில் வந்து மறையிறார் சூரிய பகவான் கடகத்தில். இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. சாதாரணமாக தனுசு ராசிகள் கொஞ்சம் இருமினாலே தும்மினாலே உடனே நீங்கள் ப்ரீகாஷன் எடுத்துப்பீங்க. இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக பேசுகிற வார்த்தை மேக்சிமம் நான் பார்த்த வகையில் தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் கடுமையாக பேசி நான் பார்க்கல. அதாவது கோபமான ஒரு சுச்சுவேஷனில் கூட ரொம்ப கோவப்பட்டு நான் பார்க்கல. ஒரு கோபம் வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் அவங்க கோபமாக பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் பேசுகிற பேச்சும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவன் கோவப்பட்டாலும் கரெக்டாக தான்ப்பா கோவப்படுறான் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்தாலே போகிறோம், நிதானமாக இருந்தாலே போகிறோம். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற அந்த 3 நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்பாடா. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அதே சமயம் சுகாதிபதி, ஓரளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஆட்டோமேட்டிக்காக பொறுமையாக போயின்னு இருக்கும், நிதானமாக போயின்னு இருக்கும். ஒன்றும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நிதானமாக, அவ்வளோதான். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, சகாயாதிபதி.
சகாயாதிபதிங்கும்போது முயற்சிகள் எடுத்தீங்கனாலே தனவரவு தாராளமாக வரும். அதேமாரி உடன்பிறப்புகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு என்னென்ன இளைய உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருந்துருக்கு, ஏதோ ஒன்று சரி பரவாயில்ல சமாளிச்சுட்டு இருக்கீங்க, அப்படியே இருக்கட்டும். அந்த வகையில் இந்த பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் அஷ்டமராசி, அதாவது இந்த நட்சத்திர சாரம்ங்கிறது ஒன்று இருந்தாலும் ராசிங்கும்போது அஷ்டமத்தில் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் இதெல்லாம் வரலாம். கவனமாக இருக்கணும், பொறுமையாக. இப்படி பண்ணினா நல்லா இருக்கும்ன்ட்டு முன்னாடியே திட்டமிட்டுருங்க, அவ்வளோதான். முன்கூட்டியே திட்டமிடுறது நல்லது. உத்தியோகத்துலேயும் சரி, உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வீக்கு என்ன ஒர்க் பண்ண போகிறோம், இந்த மாதம் என்ன ஒர்க் பண்ண போகிறோம், என்ன பண்ணினா விசேஷம், அதை மட்டும் பாருங்கள். அடுத்தபடியாக இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ராசி, அதாவது இது கோச்சாரம், என்ன குரு எங்கே இருக்கார், குருவோட பார்வை எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். குருவோட பார்வை பார்த்திங்கன்னா 9ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுது. அப்போ குருவோட பார்வை வந்து ரொம்ப விசேஷம். அப்போ கண்டிப்பாக தனவரவு வரும். அப்போ எப்படி வரும்? நீங்கள் பண்ணுற வேலையினால். தடை தாமதம் இருந்தாலும் அந்த வருமானம் உங்களுக்கு வரும். எப்படின்னா அந்த வேலை முடிஞ்சிடும். என்ன 5 நாளில் முடிய வேண்டிய 7 நாளில் முடியும், அவ்வளோ, அந்த வேலை முடிஞ்சிடும். ஸோ அதுக்குண்டான வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கும்போது கொஞ்சம் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங்கை மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்காக குடும்பத்தை விட்டு ஓடிட முடியுமா சொல்லுங்கள்? குழந்தை குட்டியெல்லாம் விட்டு ஓடிட முடியுமா? அது வந்து ஜாதகம் எங்கேயோ இருக்கும், கிரக அமைப்புகள் எங்கேயோ இருக்கும். பட் இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா அனுசரித்து போகிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செய்யணும். அதேமாதிரி ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரியல் எஸ்டேட், இந்த பங்கு சந்தை இதிலெல்லாம் வந்து அதாவது வேறு ஒரு ரூபத்தில் வேலை செய்கிறவாள்லாம், அதாவது இப்போ உத்தியோகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக இப்போ ஐடி துறை தான் நிறையா போயின்னு இருக்குது. ஐடி, கணினி, கம்ப்யூட்டர் இல்லாத இடமே கிடையாது. கம்ப்யூட்டர் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ இன்னும் தள்ளுவண்டியில் தான் வரல, அதுவும் இப்போ வந்துடும். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து இந்த இதெல்லாம் வந்துடுது, ஜிபே, ஃபோன்பே அதெல்லாம் வந்துடுச்சு. இன்னும் தள்ளுவண்டியிலேருந்து எல்லாருமே வச்சுட்டா. இப்போ கம்ப்யூட்டரும் வந்துடும், சிஸ்டம் போட்டு தட்டி பில்லு கூட கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ ஐடி துறையில் இல்லாமல் மற்ற இந்த எக்ஸ்ட்ரா ஒரு இதில் பண்ணுறா பாருங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவா, பங்குச்சந்தை, இந்த மாதிரி வேறு ரூபத்தில் செய்கிற வேலைக்கெல்லாம் கொஞ்சம் இப்போ ஓரளவுக்கு கவனமாக இருந்தால் நல்லது. அதேமாரி இந்த பில்டிங் வேலை செய்கிறா பாருங்க, இந்த பில்டிங் வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? இந்த நேரத்தில் பில்டிங்கில் வேலை செய்கிற பாருங்க, கரண்ட்டில் வேலை செய்கிறவா, தொழிலில் வந்து இந்த மிஷினில் வேலை செய்கிறவா, எரியிற நெருப்பில் வேலை செய்வா நிறைய பேர். இந்த வெல்டிங் அது இதெல்லாம் கொஞ்சம் இதில் பண்ணுவா, நெருப்பில் இந்த பொற்கொள்ளர்கள் அவங்களாம், அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதாவது அந்த நேரத்தில், அதாவது என்னென்ன கூடுதல் கவனம் அப்படின்னா இந்த இடத்துல என்னென்னா, நீங்கள் போகும்போது டென்ஷன் இல்லாமல் போங்க. அந்த உத்தியோகத்தில் போய் உட்காரும்போது டென்ஷன் இல்லாமல் போங்க. டென்ஷன் அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆறாமரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் போங்க. அதான் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது.
3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 7, 10 கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் அந்த பணியாளர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சக ஊழியர்கள் ரொம்ப முறுக்கிக்கிட்டு திரிவானுங்க, சரியா? ரொம்ப முறுக்கிக்கிட்டு திரிவானுங்க. அவனுங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஆஃப் பண்ணி அவங்களோட இணக்கமாக போகிறது ரொம்ப நல்லது. அனாவசியமான பிரச்சனைகள், அதேமாரி அவங்கள பற்றியெல்லாம் அனாவசியமாக பேசுகிறது, புறம் பேசுகிறது அதெல்லாம் வேண்டாம். சாதாரணமாக தனுசு ராசி அன்பர்கள் இதெல்லாம் வச்சுக்க மாட்டீங்க. அவங்கள பற்றி இவங்கள்ட்ட சொல்கிறது, இவங்கள பற்றி அவங்கள்ட்ட சொல்கிறது அதெல்லாம் கிடையாது. என்ன இருந்தாலும் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ப்ரீகாஷனாக சொல்கிறேன், கவனமாக இருந்தால் போதும், அவ்வளோதான். மற்றபடி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜீவனம் முக்கியம். என்ன எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் நமக்கு ஜீவனம் முக்கியம். ஜீவனம் இருந்தால் தான் வருமானம் வரும், வருமானம் இருந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருந்தால் தான் நமக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது ஒரு துணுண்டு உத்தியோகத்தில். ஸோ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். இப்போ இந்த 31 நாட்கள் சரி, இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், குரு மகான்களின் தரிசனம் தான். ஷிரடி சாய்பாபா நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இருக்கிறவளுக்கு சொல்கிறேன். அதேமாரி குருமகான் ராகவேந்திர சுவாமி, அடுத்தபடியாக காஞ்சி மகாமுனி மகா பெரியவா. உங்களால் அதெல்லாம் முடியலையா, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கோ. ஒரு 11 தடவை இல்லை 27 தடவை ஸ்ரீராம ஜெயம், சரியா? இல்லைன்னா ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு பண்ணுங்கோ. பிரமாதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினாலே 31 நாட்கள் உங்களோட பாக்கியாதிபதி அஷ்டமராசியில் இருந்துக்கிட்டு சில பல அற்புதமான ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.